ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று இரவு லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ என்னடா இவனுங்க ரொம்ப வேலை கொடுக்குறானுங்க, வேலையை பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரி வந்து தனியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அமித் வந்து கூப்பிடுறாரு, வெளியே நான் வந்து கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருக்கேன், நீ வா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சரி நான் வரேன், நான் பாத்திரம்லாம் கழுவிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபுல் பாத்திரம் எல்லாத்தையும் வந்து கழுவுறாங்க. ப்ளஸ் அந்த டெக் இருக்குல்ல, அந்த கிச்சனில் எல்லா வேலையும் முடிக்கிறாங்க. ப்ளஸ் இந்த சைடு இருக்கிறதையும் ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுட்டு பாத்ரூம் ஒரு பாத்ரூம் க்ளீன் பண்ணிடுறாங்க. அடுத்து கமருதீன் இன்னொரு பாத்ரூம் க்ளீன் பண்ண சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக மைண்டில் வந்து நிறைய சிந்தனைகள் இருக்குது, வந்து யோசிச்சுட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உட்காடுறாங்க. உட்காந்துட்டு யோசிக்கும் பொழுது இப்போ எல்லாரும் பேசுகிறதெல்லாம் வந்து கேட்டாங்கல்ல, அதாவது திவ்யா வந்து கமருதீனை வாண்டடாக புல் பண்ணி அவள் வந்து பெரிய சீன் போடுறா அப்படிங்கிறத அவங்க கணிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் பயங்கர யோசனை நேற்று நைட்டு பார்வதிக்கு, என்ன இது, என்னதான் ஏதோ ஒன்று இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது ஒருவேளை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் பற்றி ஒரு தாட் வருது. கமருதீன் என்ன எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஸோ யோசிக்கும் போது ஆழ்ந்த ஒரு யோசனையில் இருக்கும் பொழுது கமருதீன்கிட்டையும் வந்து பேசுகிறப்ப அவங்க சாண்ட்ரா சில விஷயங்கள்லாம் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து அவள் ரொம்ப வார்த்தையை பிடிங்கிட்டா, அவனை வார்த்தையை வாங்கிட்டா அப்படின்ற மாதிரிலாம். அப்போ இவங்களுடைய மைண்ட் செட்டில் என்ன இருக்குது அப்படின்னா, கமருதீன் வந்து சும்மாலாம் வார்த்தையை விடலை, அவன் எதுக்கு சொன்னாங்களோ அதுக்கேற்ற மாதிரி விழுந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டான், பட் அவனுக்கு அது வந்து இஷ்யூ ஆகுமா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பேட்டர்னில் யோசிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ கமருதீனுக்கு இது நெகட்டிவாக போயிருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸு. ஸோ அதனால தான் அவங்ககிட்ட வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அப்பப்போ இழுத்துட்டு வந்துடுறது இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது, கமருதீனுடைய கேம் முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது போல், வெளியேறிடுவானோ அப்படின்ற மாதிரி. அதனால ரொம்ப சோகமாக வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க. அப்போ அமித் வந்து பக்கத்தில் வந்துட்டு அவரும் வந்து வராரு. அப்போ ரெண்டு பேரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, டேய் நாங்கள் எல்லாம் முடிச்சிட்டோம்ப்பா, இனிமேல் எதுவும் சொல்லாத, கமருதீன் இன்னொரு பாத்ரூமில் இருக்கான், இவ்வளோ எஃபர்ட் போடுறோம், பட் இந்த திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா அனாவசியமாக வார்த்தையை விட்டுட்டு ஒரு விஷயம் பண்ணிட்டா, அது எப்படி போகுங்கிறது தெரியல, பட் ஓரளவுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் உனக்கும் இருந்திருக்கு, இந்த வாரம் எங்களுக்கும் இருந்திருக்கு, பட் அதனால் யோசித்த வரைக்கும் சேஃபாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுதுன்னொடனே அமித்தும் புரிஞ்சுக்கிட்டார். ரைட்டு, என்ன கமருதீனா அப்படின்றாரு. இல்லை நான் பொதுவாக சொன்னேன் கமருதீன் நீயும் வந்து நல்லா தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பயம் வந்து ஏற்படுது அப்படிங்கிறது தான். இன்னொன்று நீங்கள் கேள்விப்பட்டீங்களா, ஷூட்டிங் ஏதோ ஒரு இருக்குது அப்படின்றக்காக கமருதீன் வந்து வெளியே தூக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்காங்க போல். இது வந்து ரூமராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பட் அதை கன்ஃபார்ம் பண்ணுறேன் சரிங்களா. ஒரு 9 மணிக்கு ஒரு வீடியோ போடுறப்ப அது தெரிஞ்சிடும். பட் பார்வதிக்கும் அது வந்து புலப்படுது அப்படிங்கிறது, என்னடா அது ஒரு ஸ்கிரிப்டாக இருக்குமோ இது அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து திவ்யா பேசுனது இதெல்லாம் வச்சு கணக்கு எடுத்து பார்த்துருப்பாங்கல்ல, ஒரு வேளை இவனுக்கு நெகட்டிவாக இருக்குமோ, நெகட்டிவாக போகுமோ அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஆங்கிளில். அடுத்து நம்ம அமித் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அமித் வந்து சூப்பராக நீங்கள் பேசுனீங்க, நல்லா இருந்தது, ஏய் நீ ஏதாச்சும் சொன்னீங்க, நீயும் வினோத் மட்டும் தான் சொன்னீங்க, மற்ற யாருமே சொல்லல அப்படின்றாரு அமித். இல்லை நீங்கள் லாயர் படிச்சிருக்கீங்களான்றார் வினோத். அப்போ ஆமாம் நான் லாயர் படிச்சிருக்கேனே. ஓ அப்படியா, ஓ சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, எனக்கு தெரியாமல் போச்சுடா, இல்லாட்டி நான் அவனுக்கு கொடுத்துருப்பேன், விக்ரம் வந்து 3 கேஸ் அவனுக்கு லைம் நம்ம கொடுத்துட்டோம் ஸ்பாட் லைட் அப்படின்னோடனே, அவன் பாரேன் கொடுத்தாலும் அதை வந்து எப்படியாச்சும் முடிச்சு கொண்டு வந்துட்டான் பாரேன், அப்போ எவ்வளோ டேலண்ட் இருக்குது அவனுக்கு அப்படின்றாங்க. ஆமாம் அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே இந்த வாரம் நீ நல்லா பவர் பேக்கடாக பண்ணிட்ட அமித் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இல்லை எனக்கு ஓகே தான், பட் நான் நல்லா தான் பண்ணுவேன், இல்லை நீ கொஞ்சம் ஸ்டாமர் ஆகிற நிறைய இடத்துல பேசும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, அது மட்டும் நீ கொஞ்சம் டியூன் பண்ணிட்டேன்னா வேறு லெவலில் இருக்கும், ஸோ அவ்வளோதான் இந்த மாதிரி சொல்லும்போது சரி ஓகே நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அமித் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் அமித் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் வந்து பார்வதிக்கு, சரிங்களா. அவங்களுக்கு வந்து மனசு உடஞ்சி போய் இன்றைக்கி உட்காந்துருந்தாங்க. அவங்க ஒரு ஆறுதலாக கமருதீனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வச்சுக்கிட்டு எனக்கு கமருதீன் ஒரு வெர்பல் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களே, அதுக்கேற்ற மாதிரி இந்த வீடுனா இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும், ப்ரெஷர் பண்ணுவாங்க, நீ முடிச்சிட்டல வேலையை, அப்புறம் என்ன உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோடனே, இல்லை அது எனக்கு புரிஞ்சிருச்சு, பட் எனக்கு இருந்தாலும் ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. It's okay. ஆனால் விக்ரம் வந்து பக்காவாக மேட்ச் பண்ணி ஒரு நல்ல பையன் மாதிரி டியூன் பண்ணிடுறான் பார்த்தியா. அதாவது ஃபஸ்ட் ரேங்க் பையன் இப்போ காலேஜில் நல்லா மார்க் எடுக்கிறான் அப்படின்னா அவனை பார்த்து நம்ம எல்லாத்துக்கும் கோவம் வரும். அந்த மாதிரி தான் வந்து விக்ரம் பார்த்தா எல்லாத்துக்கும் வந்து ஒரு எண்ணம் ஏற்படுது, நமக்கும் வந்து காண்டா இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பட் பார்வதிக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியும். நமக்கு எப்படி இருக்கோ ஒரு வேளை தூக்கிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி இந்த கேம் அதெல்லாம் கணிக்கிறாங்க பார்வதி. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஏன்னா நமக்கு இன்னும் தெரியாது. 9 மணிக்கு நான் உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ பாரு இன்கேஸ் கமருதீன் இல்லைன்னா பாரோட கேம் பெட்டர்மெண்ட்டாக இருக்குமா, இல்லை எந்த மாதிரி இஷ்யூ ஆகும், இல்லை அவளை போட்டு அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமா, பார்வதியை புஷ் பண்ணி மேலே ஏறுறது நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுவாங்களோ அப்படிங்கிறத முடிஞ்ச கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை. Thank you guys.